இன்னின் கடவுள் அனுகிரகத்துடன் இன்று உங்கள் ராசி பலனை ஆராய்வோம் அன்பு கடகராசி நேயர்களே நான் உங்கள் அன்பு தோழன் சோழன் பேசுகிறேன் அன்பு கடகராசி நண்பர்களே உங்களுக்கான காலம் இதுதான் அதாவது விஸ்வரூபம் எடுக்கும் காலம் வந்து விட்டது கடகராசின்னு போட்டிருக்கோம் இதில் நிறைய பேருக்கு நிறைய விதமான குழப்பங்கள் என்பது ஏற்பட்டிருக்கு இதை பற்றி தெளிவாக பார்ப்போம் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற நல்ல ஒரு சப்போர்ட்டு அது இப்போ ஒரு சின்ன கதை என்பது சொல்கிறேன் என்னன்னா சில சந்தர்ப்பங்கள் கடல் சின்னதாக தெரியுது ஆனால் அதன் ஆழம் மட்டுமே உண்மையாக சொல்கிறது ஓகேவா என்னென்னா பார்க்கும்போது உங்களை நார்மலாக தான் தெரியும் ஆனால் உங்கள் ஆழம் என்பது உங்களுக்கே தெரியல வெளிலந்து பார்த்தா உங்கள் கிட்ட எதுவுமே இல்லை உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரியான தோற்றம் என்பது உங்களுக்கு இருக்குது எதை நினச்சா நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேண்டாம் கடகராசி நண்பர்களே இது உங்களுக்கான புது யுகம் உங்களுக்கான நேரம் அதாவது விஸ்வரூபம் எடுக்கும் காலம் இது தான் உங்களுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனை என்பது ஏற்படும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளை பற்றி யாரே இவங்க இவங்களோட குணம் என்பது தெரிய வரும் உங்கள் நேரத்துக்கு இப்போ சந்திரன் மற்றும் சனி வியாழன் ராகு இவங்க எல்லாம் எந்த வீட்டில் இருக்காங்கன்னு பார்ப்போம் இப்போ சனி எட்டாம் வீட்டில் இருக்கார் இதன் காரணமாக சில சோதனைகள் வரலாம் ஆனால் அது ஈஸியாக நமக்கு புரியும் அது எதற்காக அந்த சோதனைகள் வருதுன்னு நமக்கு புரியும் அதன் காரணமாக அதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடுவோம் வியாழன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் இதன் காரணமாக விதி அமையும் காலம்தான் இது என்னென்னா வியாழன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முடிவுகள் என்பது நம்ம இனிமேல் எடுக்க ஆரம்பிப்போம் இதன் காரணமாக தான் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் என்பது உண்டாகும் ராகு பத்தாம் வீட்டில் இருக்காரு தொழில் வலிமையாக மாறும் அதாவது பணம் வந்தால் அனைத்து பிரச்சனைகள் என்பது சரியாக ஆரம்பிச்சிடும் எல்லா பிரச்சனைக்கான ஃபஸ்ட்டு விஷயமே பணமாக தான் இருக்குது இந்த பணம் இனிமேல் உங்களுக்கு அதிகமாக வரும் இதன் காரணமாக உங்கள் குடும்ப பிரச்சனைகள் என்பது கம்மியாகும் து இந்த கிரக நிலை என்பது உங்கள் வாழ்க்கையில் விஸ்வரூப மாற்றத்தை உண்டாகும் இது மட்டும் இல்லாமல் சூழ்நிலை தானாகவே உங்களுக்கு உருவாகும் ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் நீங்கள் பயன்படுத்தாமல் நீங்கள் அலட்சியம் காட்டினால் உங்களால் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகள் கம்மியாயிரும் நண்பு நண்பர்களே முருகப்பெருமானு இருக்கிறார் பட்ட கஷ்டம்லாம் போதும் இப்போ வரக்கூடிய இந்த மூணு மாதத்தில் உங்களோட பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் இது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்களுக்கிடையே நீங்கள் ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பீங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உதவி செய்ய யாரும் வந்திருக்க மாட்டாங்க ஆனால் அந்த நிலமை இனிமேல் மாறும் யார் யாரெலாம் நம்மளை ஒரு ஆளாக மதிக்காமல் இருந்தாங்களோ அவங்க முன்னாடி நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக வாழ்ந்து காமிக்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க அந்த காலம் ரொம்ப தூரம்லாம் இல்லை வரக்கூடிய இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே உங்களுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி தான் வாழ்க்கை ஆரம்பிக்கும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமீப காலமாக வெளில போனாலே நம்ம எதுக்கு போகிறோன்னே மறந்துருப்பீங்க அந்தளவுக்கு மனக்குழப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்கு அதுவும் வரக்கூடிய இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே சரியாக ஆரம்பிக்கும் அதாவது நீங்கள் நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிருப்பீங்க எப்படின்னு பார்த்தா ஒருத்தவன் கஷ்டத்தில் இருப்பான் அவனை நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணி அவனை மேலே தூக்கி விடணும்னு நினப்பீங்க ஆனால் உங்கள் உறவினர்கள் உங்களை அந்த மாதிரி யாருமே தூக்கி விட்டுருக்க மாட்டாங்க ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அவங்க உதவி செய்ய ஆரம்பிப்பாங்க நீங்களும் அவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பீங்க இனிமேல் உங்கள் உறவுகள் நல்லா வரக்கூடிய காலம் வந்து விட்டது உங்கள் அவ்வளோ சீக்கிரம் முருகப்பெருமாள் கைவிட மாட்டார் ஏன்னு கேட்டால் நம்மக்கிட்ட காசு இல்லைனாலும் சாப்பாடு இல்லைனாலும் நம்மக்கிட்ட ஒரு ஆள் வந்து உதவியோ அல்லது சாப்பாடுன்னு கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக யார்கிட்டே கடன் வாங்கியாவது கொடுத்துருப்பீங்க தானத்துலேயும் சிறந்த தானம் அன்னதானம் தான் சொல்லுவாங்க வாய் வாழ்த்து இல்லைனாலும் வயிறு வாழ்த்தோம் ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை உங்களை விட திறமைசாலி யாருமே இல்லைன்னு உங்களுக்கே தெரியல கடந்த ஐந்து ஆண்டுகளாக எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணுன்னு நினச்சிருப்பீங்க உதாரணத்துக்கு நம்மளால் முடியாத ஒரு பிஸ்னஸ் உதாரணத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்த மாதிரி லாஜிஸ்டிக் பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணணுன்னு நினச்சிருப்பீங்க அதாவது அதிக மு முதலீடு போட்டு பண்ணுற பிஸ்னஸ் தான் யோசிச்சிருப்பீங்க ஆனால் அன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார தடை இருந்திருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய ஆண்டுகளில் எல்லாமே நீங்கி கண்டிப்பாக நீங்கள் நினச்ச பிஸ்னஸ்ஸை பண்ணுவீங்க அதாவது உங்கள் வாழ்க்கை இப்போ எப்படி இருக்க போகுதுனா நம்ம எல்லாருமே சினிமா தேட்ரு போய் படம் பார்த்துருப்போம் படம் போது திடீர்னு இன்டர்வல்னு ஒன்று வைப்பாங்க ஆனால் அந்த இன்டர்வல் வர நேரத்தில் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு நம்ம எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கான சீனுக்கு நடுவில் தான் வைப்பாங்க அதே மாதிரி தான் இப்போ உங்கள் வாழ்க்கை இருக்குது நீங்கள் இப்போ என்ன பொருளாதாரத்துல இருக்கீங்களோ அதை விட மோசமாக போவீங்கன்னா எல்லாருமே சுற்றி நினைச்சிட்டு இருப்பாங்க அதாவது நண்பர்களா இருக்கட்டும் உறவினர்களா இருக்கட்டும் ஆனால் அவங்க எல்லாருமே மூக்கில் கை வைக்கிற வகையில நீங்கள் பயங்கரமான கம்பை கொடுக்க போறீங்க அதனால என்ன தொழில் நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க கண்டிப்பா சக்ஸஸ் ஆகும் நம்ம தான் நினைக்கிறோம் இதை நம்ம பண்ணா ஒரு வேளை தோத்துட்டா என்ன பண்றதுன்னு ஒருவேளை ஜெயிச்சுட்டா நம்ம எவ்வளோ பெரிய ஆளாகும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் என்பது வாழ்க்கையில் ஒரு தடவையோ ரெண்டு தடவை தான் வரும் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறவங்க மேலே வந்துடலாம் அல்லது இந்த வாய்ப்பை நழுவுறவங்க திரும்பி மேலே வர்றது கஷ்டம்தான் என்னென்னா இவன் டிமோட்டிவாக பேசுறான்னு நீங்கள் நினைக்காதீங்க நம்ம ஒரு விஷயத்தை இன்றைக்கி செய்யணும்னு நினச்சா அதை இன்னைக்கு செய்யணும் அல்லது செய்ய ஆரம்பிச்சிடணும் ஆனால் நம்ம நாளைக்கு நாளைக்குன்னு கடந்து தள்ளி போட்டால் நம்மளால் அது செய்யவே முடியாது நாளைக்குன்னு எந்த விஷயத்த நினைக்கிறோமோ அது அவ்வளோதான் அது நம்மளால் பண்ண முடியாதுன்னு நம்ம அன்றைக்கே யோசிச்சிடணும் அதே மாதிரி நிறைய பேர் நல்ல நேரம் வந்துருச்சு நம்ம எதுவுமே பண்ண வேணாம் நம்ம நல்ல நேரம் வந்தாலே நினைச்சிட்டு நினச்சிட்டுருக்காங்க அதெல்லாம் கிடையவே கிடையாது நல்ல நேரம் வந்தாலும் நம்ம வேலை தான் எதுவாக இருந்தாலும் செயல்படும் நம்ம சும்மா வீட்டில் உட்காந்துருந்தா நாலு பேர் நம்ம காசு தர மாட்டாங்க அந்த இரண்டு ஆண்டுகளாக உங்களுக்கு உடல்நிலையில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும் உதாரணத்துக்கு வயிறு வலி போன்ற பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாக காலம் வந்து விட்டது முக்கியமான விஷயம் உங்கள் பசங்க இப்போ வெளில போய் படிக்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க ஆனால் நீங்கள் வெளிலலாம் போய் படித்தா செட் ஆகாது நம்ம கண்ணு முன்னாடியே இருந்தாதான் பையன் ஒழுக்கமாக இருப்பான் அல்லது பொண்ணு ஒழுக்கமாக இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அதெல்லாம் தவறு பசங்களை வெளில போய் படிக்க வைங்க கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவாங்க உங்கள் மனக்குழப்பத்தை நீங்களே சால்வ் பண்ணுங்க இது மட்டும் இல்லாமல் குரு லக்கணம்லாம் உண்டா இல்லையா நம்ம வாழ்க்கையில் அதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இது மட்டும் இல்லாமல் பிடிச்சதை சாப்பிட்ருக்க முடியாது ஒழுங்கான சாப்பாடே சாப்பிட்ருக்க முடியாது ஒரு இடத்துல போனால் ஒரு மரியாதை இருக்காது இந்த மாதிரி நிலமையில் நீங்கள் இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி கிடையாது நீங்கள் நினைச்சதோட டபுள் படகு நல்லா வாழ்வீங்க இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கும் அன்னைக்கு ஒரு ஆள் ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ போட்டிருப்பாங்க இன்றைக்கி அவங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சினா நம்ம மேலே ஒரு ஐநூறுவாயோ ஆயிரம் ரூபாயோ சேர்த்து போடணும் ஆனால் அதுக்கு கூட காசு இல்லாமல் அதாவது மொய் வைக்கவே காசு இல்லாத நிலமையில் நீங்கள் இப்போ இருக்கீங்க இதெல்லாம் நினச்சி நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுருப்பீங்க இனிமேல் அந்த கவலையை விட்டு தள்ளுங்க இனிமேல் நம்ம வரக்கூடிய காலம் நல்ல காலம் வந்து விட்டது முயற்சி பண்ணால் எதையுமே மாற்ற முடியும் நம்ம பசங்கெல்லாம் ரொம்ப பாவம் நீங்கள் வேணா நினச்சி பாருங்கள் நம்ம பசங்க நம்ம கிட்டே சொல்லலினாலும் கண்டிப்பாக மனசில் நினச்சிருப்பாங்க நம்ம இந்த வீட்டில் பிறக்காமல் பக்கத்து வீட்லேயோ நம்ம ஒரு பெரிய பணக்கார வீட்டில் பிறந்திருந்தால் நம்ம வாழ்க்கை பயங்கரமாக இருந்திருக்குமே அதாவது வாழ்க்கை பயங்கரமாக இருந்திருக்குமோ கூட இல்லை ஒரு மூணு வேளை சாப்பாடாவது நல்ல சாப்பாடு கிடச்சிருக்குமேன்ற அளவுக்கு இயங்கி போயிருப்பாங்க குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு அல்லது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு ஒரு நல்ல பத்து பேரை பார்த்தா மதிக்கக்கூடிய ஸ்கூலில் படிக்க வைக்கணும்ல அந்த அளவுக்காவது நம்ம சம்பாதிக்கணும்ல இது எல்லாத்தையும் பாதையில கொண்டு போக குரு முடியும் குரு பகவான் எல்லா நேரத்துலேயுமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் அப்படி கஷ்டத்தையே கொடுத்தாலும் நம்ம நல்லதுக்காக தான் அந்த கஷ்டம் நினச்சிக்கோங்க உதாரணத்துக்கு உங்ககிட்ட கையில் இப்போ பத்து லட்ச ரூபா காசை கொடுத்தா கஷ்டமே தெரிலனா அந்த காசை நீங்கள் ஈஸியாக செலவு பண்ணிடுவீங்க இதுவே கஷ்டத்தில் இருந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த காசை கொடுத்தா அந்த காசோட அருமை உங்களுக்கு தெரியும் ஐயா இதனால தான் கொடுக்கவும் மாட்டார் கெடுக்கவும் மாட்டாருன்னு சொல்லுவாங்க எவ்வளோதான் கஷ்ட காலம் வந்தாலும் நம்ம சூசைட் பண்ணிக்கலான்ற அளவுக்கு நினச்சாலும் நம்ம கண்டிப்பாக சூசைட் பண்ணியிருக்க மாட்டோம் இன்றைக்கி ஒரு ஆயரூவா லோனு கட்டணும்னு நினச்சிருப்போம் அன்றைக்கி அந்த ஆயிரம் ரூபா இல்லை ஆனால் அதை நம்ம நண்பர்கள்கிட்டயோ உறவினர்கள்கிட்டயோ கடன் வாங்கியாவது அசிங்கப்படாமல் அடிச்சிட்ருக்குறோம் இவ்வளோ நாள் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்குது நம்மளை சுற்றி எல்லாருமே நல்லா இருக்காங்க நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோன்னு நினச்சி நினச்சி நீங்களே உங்களை தாழ்த்தி யோசிச்சுக்கிறீங்க ஆனால் இதுதான் தவறான செயல் நம்ம கண்டிப்பாக நல்லா வருவோம் நமக்கும் திறம இருக்குதுன்னு நினச்சி பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க கண்டிப்பாக நல்லதே நடக்கும் மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே கடன் வாங்கியிருப்பீங்க எதுக்குன்னு கேட்டால் ஒரு பிரச்சனையோ அல்லது ஒரு மருத்துவ பிரச்சனையோ அல்லது ஃபாரினுக்கு போகணுன்னு ஏஜென்ட் மூலயமா காசு கட்டி அங்கே போனதுக்கப்புறம் வேலை பிடிக்கலன்னு வந்து ஏதோ ஒரு வகையில் நஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனால் அதெல்லாம் நஷ்டம்னு நினைக்காதீங்க இதெல்லாம் ஒரு அனுபவம் நினச்சிக்கோங்க நம்மளை யார் யாரெல்லாம் மதி மதிப்பாங்கன்னு நினச்சிங்களோ அவங்களாம் மதிச்சிருக்க மாட்டாங்க இந்த காலம் உங்களுக்கு யார் யார் உங்களை எந்தெந்த இடத்துல வச்சுருக்காங்கன்னு காமிக்கக்கூடிய காலகட்டம் இது ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் காசை பார்த்து செலவு பண்ணணும் இல்லை நம்மக்கிட்ட காசு இருக்குது நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்ட காலத்துக்கு போயிடுவீங்க இது மட்டும் இல்லாமல் நாலு பேருக்கு அன்னதானம் கொடுங்க கண்டிப்பாக வாய் வாழ்த்துலினாலும் வயிறு வாழ்த்தும் நல்ல காலம் வருதுன்னு வீட்டில் சும்மாவே உட்காந்துருக்காதிங்க நம்மளால எதுவுமே முடியாது நமக்கு சுற்றி இருக்க எல்லாருமே நல்லா இருக்காங்க நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம் நம்மளை எல்லாருமே கேவலமாக பார்க்குறாங்கன்னு நீங்களே நினைக்க ஆரம்பிக்காதீங்க நம்மளால எல்லாமே முடியும் நமக்கு நல்ல காலம் வந்து விட்டது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வாயில் கை வைக்கிற வகையில் வாழ்ந்து காமிப்போம் இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு விளக்கு போட்டுவாங்க வாழ்க வளமுடன்